Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இந்த நாளிலும் ஒரு வசனத்தின் மூலமாக தேவன் நம்மோடு பேசுவாராக. மீகா ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். கர்த்தருடைய சத்தம் நகரத்தை நோக்கி கூப்பிடுகிறது, ஞானமுள்ளவன் உம்முடைய நாமத்தை மதிப்பான், மேலாற்றுக்கும் அதை நியமித்தவர்க்கும் செவி கொடுங்கள். இந்த அருமையாக இந்த வசனத்தில் நாம் பார்க்கிறோம். இங்கே யார் கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஞானமுள்ளவன் உம்முடைய நாமத்தை மதிப்பான். நாம் இந்த வசனத்தில் நாம் பார்க்கும்போது கர்த்தருடைய சத்தம் அது பல நேரங்களிலே அது பொதுவாக அது உரைக்கப்படுகிறது, அது கேட்கப்படுகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தருடைய சத்தம் சில வேளையில் நமக்கு தனிப்பட்ட முறையில் ஆண்டவர் சில காரியங்களை வெளிப்படுத்துவார், சில காரியங்களை கூறுவார். வசனத்தை வாசிக்கும் போது, ஜெபிக்கும் போது, தியானம் செய்யும் போது ஒரு சில வேளையிலே பொதுவாக அவர் என்ன பண்ணுவார், வசனத்தை கொண்டு அவர் பேசுவார். வசனத்தை கொண்டு நாம் சத்தியங்களை கேட்கும் போது, சபையில் நாம் சத்தியங்களை கேட்கும் போது, பொதுவான இடங்களில் ஆண்டவர் ஒரு காரியத்தை நமக்கு வெளிப்படுத்துவார். அப்போ ஞானமுள்ளவன் தான் அதை என்ன பண்ணுவான், அதை அறிந்து அதை புரிந்து அதன்படி நடக்க தேவனுடைய நாமத்தை தேவனுடைய வசனத்தை அவர்கள் என்ன பண்ணுவாங்க, மதிப்பார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் ஞானம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, ஓ இது எனக்கல்ல இந்த வார்த்தை, இது வேற யாருக்கோ கூறப்படுகிறது என்று சொல்லி என்ன பண்ணுவோம், அவருடைய சத்தத்தை நாம் அசட்டை செய்வோம் என்று சொல்லி பார்க்கிறோம். நாம் பல நேரங்களிலே நம்ம என்ன பண்ணுறோம், அந்த வார்த்தையை, தேவனுடைய வார்த்தை அது வெறுமையாக அது திரும்பாது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ அந்த பவர்ஃபுல்லான அந்த வேர்ட்ஸ், அந்த வார்த்தை, இந்த வசனத்தின் மூலமாக தேவன் என்னோடு என்ன பேசுகிறார், தேவன் ஒரு காரியத்தை சொல்கிறார், அதற்கு நான் செவி கொடுக்கிறேன். ஆனால் அந்த வசனத்தின் மூலமாக என்னுடைய வாழ்க்கையில் அவர் என்ன காரியத்தை அவர் தெரிவிக்க விரும்புகிறார் என்று சொல்லி நாம் ஞானமுள்ளவர்களாக நாம் சிந்திக்க வேண்டும். ஞானமுள்ளவர்களாக நாம் அதற்கு ஒப்பு கொடுத்து செயல்படும் போது தேவன் நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை தருகின்ற தகப்பனாக இருக்கிறார். பல நேரங்களில் நம்ம என்ன பண்ணுறோம், அவருடைய சத்தத்தை நாம் அசட்டை செய்கிறோம், செவி கொடுக்கறதில்ல. இது யாருக்கோ சொல்லப்பட்ட வசனம், இது யாருக்கோ சொல்லப்படுகிற செய்தி, என்னுடைய வாழ்க்கைக்கும் இந்த சத்தியத்திற்கும் சம்மந்தம் இல்லை, என்னுடைய வாழ்க்கைக்கும் என்னுடைய சூழ்நிலைக்கும் இந்த வசனத்திற்கும் சம்மந்தம் இல்லை, இல்லை எனக்கு இந்த வசனம் எனக்கு முன்பாகவே எனக்கு தெரியும், இதில் என்ன பெருசாக இருக்கிற போது இது என்ன பெருசாக சொல்லிட போகிறாங்க, இதில் என்ன சத்தம், இது நன்றாக நான் அறிந்த வசனமாக இருக்கிறது. இப்போ கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். சங்கீதம் இருபத்தி மூன்று ஒன்று. பொதுவாக அந்த இடத்துல நிறைய இடங்களிலே இந்த சத்தியத்தை நாம் கேட்கலாம். ஆனால் இந்த சத்தியத்தின் மூலமாக தேவன் உங்களோடு என்ன பேசுகிறார், பல நேரங்களில் நம்ம என்ன பண்றோம், நாம் தாழ்ச்சி அடைகிறோம். அதை நாம் என்ன பண்றதில்ல, அந்த புரிதல் அந்த டைம்ல நம்மளுக்கு வரதில்லை. ஓ, இது சாதாரண வசனம் தானே, தெரிந்த வசனம் தானே. அப்ப கர்த்தருடைய சத்தத்திற்கு நாம் கவனமாக செவி கொடுக்கும் போது ஒவ்வொரு வசனத்தின் மூலமாக, அது சிறியதாக இருக்கலாம் பெரிதாக இருக்கலாம், பொதுவாக அவர் சொல்லப்படுகின்ற அந்த காரியம் தேவன் சபைக்கு சொல்லப்படுகிறதை அவன் பவுல் என்ன பண்றார், அவர் எழுதுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். கடைசி இந்த வெளிப்படுத்தல பார்க்கிறோம், சபைக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று அவர் ஏழு சபைகளுக்கும் கூறிய காரியத்தை நாம் பார்க்கிறோம். அப்ப நம்ம தேவனுடைய சத்தத்திற்கு பொதுவாக தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே தெரிவிக்கின்ற காரியத்திற்கு நாம் செவி கொடுக்கிறோமா, நாம் அதை மதிக்கிறோமா என்று சொல்லி நம்ம என்ன பண்ண வேண்டும், நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதனால ஆண்டவர் இதுதான் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். நம்ம ஆறாவது வசனத்திலே நாம் பார்க்கும் போது, எண்ணத்தை கொண்டு நான் கர்த்தருடைய சந்நிதியில் வந்து, அப்ப எதை கொண்டு வந்து நம் சந்நிதியில வந்து ஆண்டவருக்கு நம்ம செலுத்த போகிறோம், எது நம்ம கொடுக்க போகிறோம் என்று சொல்லி நம்ம நினைக்கிறோம் நிறைய வேளையில. ஆனா ஆண்டவர் தெளிவாக அவர் கூறுகிறார். அந்த ஆம், நாம் பார்க்கும்போது தொடர்ச்சியாக வசனங்களை பார்க்கும்போது எட்டாவது வசனத்துல பார்க்கும்போது, மனுஷனே நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார், நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். பார்த்தீங்களா, இங்க நிறைய வேளையில நான் கர்த்தருக்காக நான் என்ன தரப்போறேன், என்ன செய்ய போகிறேன் என்று சொல்லி பல காரியங்களை நம்ம யோசிக்கிறோம். ஆனா கர்த்தர் எதை எதிர்பார்க்கிறார் என்று வசனத்துல பார்க்கும் போது அவர் என்ன சொல்றாரு, நீ நியாயம் செய்யணும், இரக்கத்தை நீ சிநேகித்து தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நீ நடக்கணும். அவருடைய பார்வைக்கு முன்பாக நீ மேட்டுமையாக தேவனுடைய சத்தத்தை அசட்டை பண்ணுகிறவனாக, எனக்கு எல்லாம் தெரியும் என்கின்ற அந்த ஆணவம் உடையவராக, நாம் அப்படிப்பட்ட ஒரு மனநிலையில இருக்கும்போது நாம் தேவனை அவமதிக்கிறோம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த தியான வசனத்துல பார்க்கும்போது, ஞானமுள்ளவன் உம்முடைய நாமத்தை மதிப்பான், அவருடைய வசனத்தை மதிப்பான், தேவன் சொல்கிற கட்டளைகளை மதிப்பான். அப்ப ஞானம் இல்லாதவன் சுய சித்தத்திற்கு சுய எண்ணங்களுக்கு செவி கொடுத்து அவருடைய வசனத்தை அசட்டை செய்கிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்னைக்கு நம்முடைய கிரியைகள் எப்படி இருக்கிறது, நம்முடைய சிந்தனைகள் எப்படி இருக்கிறது, நம்முடைய தாட்ஸ் எப்படி இருக்கிறது, we have to evaluate. நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நம்ம நம்ம தேவனுடைய வசனத்தை உண்மையாக செவி கொடுக்கிறோமா என்று காயின் பலி செலுத்த வந்தார். நான் ஆண்டவர் ஒரு காரியத்தை அவர் தெரியப்படுத்துகிறார், நீ நன்மை செய்தாய் மேன்மை இல்லையோ, ஆனால் கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கவில்லை.
தன்னுடைய இஷ்டப்படி தன்னுடைய விருப்பத்தின்படி பலியை செலுத்தினான். தேவன் பலியை விரும்புகிற தேவன் அல்ல. இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், அவர் நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார், நம்முடைய கீழ்ப்படிதலை பார்க்கிறார். சொன்ன வார்த்தையை அது எப்படி நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அதை கிரமமாக அதை பிடித்து, இது எனக்கென்று சொல்லப்பட்ட வார்த்தை, எனக்கென்று அருளப்பட்ட வார்த்தை, அது தேவனுடைய வார்த்தையெல்லாம் பரிசுத்தாவியினால் அருளப்படுகிற வார்த்தை, ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலமாக என்னோடு பேசுகிறார் என்று சொல்லி ஒவ்வொரு சத்தியங்களிலும் ஒவ்வொரு வசனத்தையும் நாம் கவனமாக நாம் கேட்கும் போது நாம் தேவனுடைய நாமத்தை நாம் மதிக்கிறவர்களாக நாம் காணப்படுவோம். ஆனால் அந்த இடத்துல கவன சிதறல் பிசாசு கொண்டாடுவான். அந்த இடத்துல சில காரியங்கள் அந்த தாழ்மையாக அந்த வசனத்தை கேட்கக்கூடாதபடி சில காரியங்களை பிசாசு உங்கள் எண்ணத்தில் உங்களுடைய சிந்தனையில் விதைக்கும் போது அந்த வசனத்துக்கு செவி கொடுக்காம நாம் மற்ற காரியங்களை யோசித்து கொண்டு இருக்கும் போது, மற்ற சிந்தனை உடையவர்களாக இருக்கும் போது நாம் தேவனுடைய நாமத்தை அவமதிக்கிறோம் என்பதுதான் பொருள். அதனால் தேவன் நம்மக்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிறார் அதை ஃபர்ஸ்ட் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழும் போது நிச்சயமாக என்னை கனம் பண்ணுகிறவர்களை நானும் கனம் பண்ணுவேன் என்று சொன்ன வசனத்தின்படியாகவே அவருடைய வசனத்தை நாம் கனம் பண்ணும் போது தேவன் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையும் கனமுள்ள வாழ்க்கையாக சபையில, வீட்டில், வெளியில எல்லா இடங்களிலும் தேவன் என்ன பண்ணுவார், நம்மை நிறுத்துவார். அதனால பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்திலே கூறப்பட்டதை போல உங்களுடைய வாழ்க்கையிலே பல இடங்களிலே பல நேரங்களிலே நாம் அவருடைய வசனத்திற்கு செவி கொடுக்காமல் நாம் அசட்டை செய்திருக்கலாம், கீழ்ப்படியாமல் மேட்டிமையாக இருந்திருக்கலாம். இந்த காலை வேளையில ஒரு தீர்மானம் எடுங்கள். ஆண்டவரே, இந்த வசனத்தை கொண்டு என்னோடு என்ன நீங்க பேச சித்தமா இருக்கீங்களோ அதை நீர் என்னோடு பேசுங்கப்பா. கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன். ஒவ்வொரு முறையும் வேதத்தை வாசிக்கும் போது, சத்தியங்களை கேட்கும் போது, கர்த்தாவே உம்முடைய அதிசயங்களை காணும்படி என் கண்களை திறந்தருளும். கடந்த வாரத்தில் நாம் ஆலயத்திலே இந்த குருத்தோலை பவனிலே நாம் கேட்டோம், கண்கள் திறக்கப்பட்ட ஒரு தரிசனமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி, சத்தியத்தின்படி நடக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பார்த்தோம். அப்ப சத்தியத்தை நம்ம என்ன பண்ணோம், கேட்கிறவர்களாக மாத்திரமல்லாமல் அதன்படி நடக்க நாம் பயிற்சி வித்துக் கொள்ள வேண்டும் நம்முடைய வாழ்க்கையில. அதனால பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையில ஞானம் உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். நாம் மதியினமான சில காரியங்களை நாம் செய்யும் போது நாம் அவருடைய நாமத்தை பல நேரங்களிலே நாம் தூசிக்கிறவர்களாக, அசட்டை செய்கிறவர்களாக நாம் இருக்கிறோம். அதனால இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, என்னை ஞானம் உள்ளவனாய் நீர் மாற்றுங்க. உம்முடைய சத்தத்தை நான் முழுமையாக கேட்டு அதற்கு கீழ்ப்படிந்து நான் அந்த வசனத்தின்படி ஒரு வாழ்க்கையை நான் வாழ நீர் எனக்கு கிருபை செய்யுங்கப்பா என்று சொல்லி நாம் அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியணும் அப்படின்னு சொல்லி நீங்க செபிங்க. ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். நாம் ஜெயிப்போமா? எங்களை மிகவும் அன்பா நேசிக்கிற அன்பின் தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளையிலும் இந்த வசனத்தின் மூலமாக எங்களோடு பேசினதுக்காக நன்றி அப்பா.
ஞானமுள்ளவன் உம்முடைய சத்தத்தை கேட்பான், ஞானமுள்ளவன் உம்முடைய நாமத்தை மதிப்பான் என்று சொல்லி பார்க்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு ஆண்டவரே எத்தனையோ வசனங்கள் மூலமாக நீர் பொதுவாக ஆண்டவரே நீர் எங்களுக்கு பல காரியங்களையும் கட்டளைகளையும் சட்டத்திட்டங்களையும் ஆண்டவரே நியமங்களையும் நீர் எங்களுக்கு நீர் அருள் செய்கிற தகப்பனாக இருக்கிறீர். ஆண்டவரே, பல நேரங்களிலே நாங்கள் அதற்கு செவி கொடாமல் நாங்கள் இருந்திருக்கலாம். ஒரு விஷயம் அதெல்லாத்தையும் தயவாய் மன்னித்து ஆண்டவரே ஆண்டவரே இனிமே ஆண்டவரே நாங்கள் கேட்கின்ற ஒவ்வொரு காரியத்தையும் தேவன் என்னோடு என்ன பேசினார், என்னோடு என்ன இடைப்பட்டார் என்று சொல்லி ஞானமுள்ளவர்களாக அதை நாங்கள் தியானித்து ஆராய்ந்து அது எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் செயல்படுத்த ஆண்டவரே அதில் கற்றுக்கொண்டு தேறினவர்களாக மாற திருத்த வேண்டிய காரியங்களை நாங்கள் திருத்திக் கொள்ள எங்களுக்கு நீர் கிருபை செய்யும்படியாக செபிக்கிறப்பா. ஆண்டவரே, நீர் எங்களுடைய இருதயத்தை பார்க்கின்ற தகப்பனாக இருக்கிறீர். அதே போல நாங்கள் சத்தியத்தை கேட்கும் போது அந்த வசனத்தை நாங்கள் பார்க்கிற நபர்களாக இருக்க வேண்டும், மனிதர்களை பார்க்கிற நபர்களாக இல்லை சப்பா. ஆண்டவரே, மனிதர்களை பார்க்கும் போது ஆண்டவரே பல நேரங்களில் அசட்டை செய்கிற சப்பா உம்முடைய வசனத்தை இவர் தானே சொல்றாரு, அவர் தானே சொல்றாரு அப்படின்னு சொல்லி பல நேரங்களில் உம்முடைய வசனத்தை நாங்கள் ஆண்டவரே நாங்கள் மதிக்காமல் இருக்கிறோம் சப்பா. ஆண்டவரே, அப்படி அல்லாமல் ஆண்டவரே உம்முடைய வார்த்தை பேசுகிறது நீங்கள் அல்ல, பரிசுத்த ஆவியானவர் என்று சொல்லியிருக்கிறீங்க. அதே போல ஆவியானவர் மூலமாக கொடுக்கப்படுகின்ற சத்தியங்களையும் செய்திகளையும் ஆண்டவரே வசனங்களையும் கடிந்து கொள்ளுதலையும் எங்கள் வாழ்க்கையிலே அது எங்களுக்கென்று சொல்லப்பட்டது என்ன என்று அதை அறிந்து ஞானமுள்ளவர்களாக நாங்கள் ஒரு வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு கிருபை செய்யும்படியாக செபிக்கிறோம். எந்த சூழ்நிலையும் நாங்கள் கனவீனம் செய்யாதபடி ஆண்டவரே உம்முடைய நாமத்தை நாங்கள் அசட்டை செய்யாதபடி ஞானமுள்ள ஒரு இதயத்தை தாங்க சப்பா. ஆண்டவரே, எந்த சூழ்நிலையும் பேதைகளோ நெடுக போய் தண்டிக்கப்படுகிறார்கள் என்று சொன்ன ஆண்டவரே நீதிமொழிகளை பார்க்கிறது போல ஆண்டவரே நாங்கள் தண்டிக்கப்படக்கூடாது சப்பா. ஆண்டவரே, நாங்கள் எங்கள் சுய சித்தமாக நாங்கள் யோசித்து பல நேரங்களில் சத்தியத்தை இழந்து தரிசனங்களை இழந்து குருடர்களாக காணப்படக்கூடாது. சத்தியத்திற்கென்று வைராக்கியமாக நிற்க ஆண்டவரே உம்முடைய சத்தியத்தை செவி ஆண்டவரே சாய்த்து ஆண்டவரே அதை வாஞ்சியுள்ளவர்களாக தாகம் உள்ளவர்களாக அந்த சத்தியத்தை கேட்க நீர் எங்களுக்கு கிருபை செய்யும்படியாக செபிக்கிறோம். இந்த காலை இந்த வசனத்தின் மூலமாக எங்களோடு பேசினதுக்காக நன்றி ஆண்டவரே. எட்டாவது வசனத்துல பார்க்கும்போது நாங்கள் நியாயம் செய்து ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே எல்லா சூழ்நிலையை சப்பா நீதியை செய்து ஆண்டவரே உமக்கு முன்பாக மனத்தாழ்மையுள்ள ஒரு வாழ்க்கை வாழ நீர் விரும்புகிறீர். வேற என்ன நீர் எங்க கிட்ட எதிர்பார்க்கிறீர் என்று சொல்லி பார்க்கிறேன் சப்பா. இந்த பூமியும் ஆண்டவரே இந்த உலகம் முழுவதும் உம்முடையது சப்பா. ஆண்டவரே இந்த உலகத்துல நாங்கள் என்ன காரியங்கள் செய்தாலும் உமக்கு நாங்கள் எண்ணத்தை செலுத்துவோம். ஒரு வாழ்க்கை உமக்கென்று ஆண்டவரே மனத்தாழ்மையுள்ளவர்களாக ஆண்டவரே உம்மிடத்திலே நாங்கள் ஆண்டவரே அந்த நல்ல பொக்கிஷங்களை அறிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் நாங்கள் வளர நீர் எங்களை கிருபை செய்யும்படியாக செபிக்கிறோம். ஆசீர்வதி மீட்பராக இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.